நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்ன விலைங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பேடு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. ஆறாயிரத்தி எட்நூறா ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இந்த சேவல் விலை முடிஞ்சிருச்சுங்க. இந்த டைகரு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க இந்த விலை. ஆறாயிரரூவா சொல்லியிருந்தார் இந்த சேவலோட காரரு. இது வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த சேவல் டைகருப்பு சேவல் வந்து பிளாக்கு முடிஞ்சிருச்சுங்க. நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டாங்க ஆந்திராக்காரரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி க கட்டி வச்சுருக்காங்க ஆந்திராக்காரரு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த கீரி வாங்கியிருக்காங்க. அவர் பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தார். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த கீரியை ஆந்திராக்காரர் வந்து வாங்கிட்டாங்க. ஏழாயிரரூவா சொல்லி வாங்கிட்டாங்க. இந்த சொல்லி பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ஆறுரூவா சொன்னாங்களாம், இவங்க நாலு ஆறுநூறுவாய்க்கு வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாலு சேவல், மொத்தமாக ஒரு நாலு சேவல் வாங்கியிருக்காங்க இவங்க. ஃபஸ்ட்டு பார்த்த கீரி இந்த இது ஒன்று, இந்த இது ஒரு ஒன்று, மூணு, இன்னும் ஒரு சேவல் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா மூணு எட்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் அஞ்சு ரூபா சொன்னாராம். இது பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த இந்த காகம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நாலு ரூபா சொல்லியிருந்தாராம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா நல்லா தரமான நல்லா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரர் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த வள்ளூரும் பார்த்திங்கனாலும் ஆந்திராக்காரர் தான் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு வாங்கினாங்களாம். அவர் எட்டு ரூபா சொல்லியிருக்காரு. இவங்க பேசி மூணு தொள்ளாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இந்த இந்த காகம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாராம். இவர் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சேவல் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கா காகம் தான் அதிகமாக வந்துச்சு. இது ரெண்டு ஐநூறுரூவாய்க்கு தான் போயிடுச்சுங்களாம். மூவாயிரரூவா சொல்லியிருக்காங்க, ரெண்டு ஐநூறு போயிடுச்சு. இந்த வாரம் கொஞ்சம் நார்மலாக தாங்க போச்சுங்க. எல்லாம் இந்த வாரம் அதிகமாக சேவல் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இந்த கீரி பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு போயிடுச்சு. நாம் இருக்கும்போது தான் கேட்டோம், இதே இவ்வளோ நேரம் வழக்காடிக்கிட்டு இருந்தாங்க, கொடுக்காங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். அவங்க கொடுத்தே தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சேவல் வாங்கிட்டாங்க. இந்த கீரியும் பார்த்திங்கனாலும் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வேலை முடிஞ்சதுங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். ஃபைனலாக மூவாயிரரூவா இல்லாமல் கொடுக்க மாட்டேனாரு. இது ரெண்டு எழுநூறுக்கு முடிஞ்சிடுச்சு. அடுத்ததாக இந்த கொக்கோவில் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சுங்க. ஐயாயிரரூவா சொல்லியிருந்தார். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ நல்லா சேவல் நல்லா தரமாக இருந்ததுனால பிடிப்பு கிடிப்பு நல்லா நல்லா கட்டு நல்லா இருந்ததுனால மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சேவலை வாங்கிட்டாங்க. இந்த க வள்ளுவர் பார்த்திங்கன்னா இந்த வள்ளுவர் ரகம். இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரர், மங்களூர், தெலுங்கானா இங்கேருந்து தான் அதிகமாக வந்திருந்தாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா பூதி மாதிரி இது ஒரு லைனு. இந்த சேவல் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இவரும் ஏழு ரூபா சொல்லியிருப்பார் போல இருக்குது. நாலு ஆறுநூறுக்கு இந்த சேவல் விலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்தது இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை போகலை. இவர் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார். இதெல்லாம் மூணு மூணு ரூபாய்க்குள்ளே தான் கேட்டாங்க. ரெண்டு எட்நூறு, ரெண்டு தொள்ளாயிரத்துக்குள்ளே கேட்டிருந்தாங்க. அதிகமாக போகலை.
இந்த சுள்ளியும் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு முடிஞ்சிருச்சுங்க. இது நல்ல சேவல் தான், நல்லா ரேட்டுக்கு தான் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மேலே போகணும். இந்த பார்த்திங்கன்னா பூதி மாதிரி இந்த ஒரு லைனுங்க. இது பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு வச்சுருந்தார். இவர் ஒரு மூணு சேவல் வச்சுருந்தார். நல்லா
தரமான சேவலாக, நான் சூப்பரான சேவலாக இருந்துச்சுங்க. நாம்பளே பார்க்குற வாங்குற மாதிரி இருந்துச்சு. இந்த மயில் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சிச்சிங்க. ஆறுரூவா சொல்லியிருந்தார். இது நாலு ஐநூறுக்கு இந்த மயில் விலை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கனாலும் வர்றது மயில் சேவல் தான். இது பார்த்திங்கன்னா விலை போகலைங்க. கேட்டாங்க, நாம் இருக்க வரைக்கும் ரேட்டு முடியல. இவர் நாலு ரூபா சொல்லியிருந்தார். இவங்க மூணு ரூபாய்க்குள்ளே தான் கேட்டாங்க. ரெண்டரை ஒருத்தர் வந்து தான் ரெண்டு ஆறுநூறுவாய்க்கு கேட்டார், கட்டாதுன்ட்டார். இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாப்புல. ஒரு மூவாயிரம்னா கூட கொடுத்தலான்னு சொன்னாங்க. இவங்க ரெண்டரைக்கு இங்கே ஏழு தான் கேட்டாங்க. ரெண்டு இரநூறு, ரெண்டு முந்நூறு இது மாதிரி தான் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுருந்தார். இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தார். ஆனால் ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் கேட்டுருந்தாங்க. ரெண்டுக்கும் மேலேயே கேட்கல. அதனால் அந்த சேவல் விலை போகலை, அப்படியே இருந்தது. இந்த சேவல் பார்த்திங்கனாலும் அஞ்சு ரூபா சொன்னார் அவர். கோழிக்கார் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாப்புல. இது வந்து மேக்ஸிமம் யாரும் விலை போகலை. எல்லாமே ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் கேட்டுருந்தாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டரை கிலோ தான் கேட்கறதுனால இந்த சேவலும் அதே மாதிரி தாங்க, ரெண்டரை கிலோ தான் கேட்டுருந்தாங்க. அதனால் இந்த சேவல்லாம் கொஞ்சம் விலை போகலை, நார்மலான ரேட்டுக்கு தான். இந்த வருஷம் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் முடிஞ்சதுனால கொஞ்சம் சேவலும் நார்மலாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல நல்ல சேவலை வந்து கொஞ்சம் ரேட்டெல்லாம் கம்மியாக தான் வந்துச்சு. நல்லா வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் அதிகமாக இழுப்பு இல்லை இந்த வாரம் சேவல்.
வேணால் சேவல் வாங்கி கடுதார போட்டு விற்கணும்னு இந்த வாரம் வந்திருந்தால் நல்லா ரேட்டுக்கு நல்ல நல்ல தரமான சேவலாக நல்ல சேவலாக வாங்கியிருக்கலாம். நல்ல சேவல்னால் இந்த பார்த்திங்கன்னா கட்டுக்கு உண்டானது நல்லா நிறம் உடம்பு எல்லாமே நல்லா வாக்கெல்லாம் இந்த வாரம் சேவலும் நல்லா வந்துருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த காகமும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இந்த மயிலும் வந்துச்சு. இப்போ நம்ம சந்தைக்கு வரதில் பார்த்திங்கன்னா வர கோழி எல்லாமே கோழியுமே ஒரு கோழிக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. எதுவுமே வந்து இது நல்லா இல்லை இது நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்ல முடியாது. எல்லா சேவலும் நல்லா தரமான சேவலாக தான் இருந்துச்சு. பட்டாவும் வந்துச்சு, வெடையும் வந்துருந்துச்சு. நல்லா தரமானதாக இருந்துச்சு. பாருங்கள், கோழிலே பார்த்திங்கன்னா எல்லா கோழியுமே வந்து ஓரளவுக்கு நல்லா தரமான கோழியாக தான் நல்ல கோழியாக தான் வந்துருந்துச்சு. எதுவுமே வந்து நம்ம மோசம்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. நல்லா இந்த பூதியும் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாப்புல. இவங்க மூணு ரூபாய்க்குள்ளே கேட்டால் மூணு இரநூறு மூணு முந்நூறு கேட்டாங்க. இந்த காகம் பார்த்திங்கனாலும் மூணு ரூபாய்க்கு தான் கேட்டாங்க. அவர் மூணு ரூபாய்க்கு மேலேன்னா பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இவரும் ரெண்டு வாரமாக சேவலை கூப்பிட்டு இருக்கிறாரு, வியாபாரம் போகலை. எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மயிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இல்லை அப்படின்னா கட்டுக்கு நல்லா சண்டை நல்லா அடிக்குங்கிற மாதிரி அவங்க வாங்கி வச்சுருந்தாங்க. மூணு ரூபாய்க்கு வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த மயிலும் பார்த்திங்கன்னா கொண்டு வந்தார். இது நம்ம என்ன ரேட்டுங்கிறது கேட்கல. இவர் கோழிக்காரர் உள்ளே இருந்ததுனால ஒரு மூ இங்கே கோழி மட்டும்தான் இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துருந்தோம். இதுவும் வந்து நம்ம கோழிக்காரை பார்க்கல, பார்த்துருந்தா என்ன விலைங்கிறத கேட்டிருக்கலாம். இவங்களெல்லாம் உள்ளே கட்டு உள்ளே சந்தைக்குள்ளே இருந்ததுனால அவங்கள பார்க்க முடியல. இதுவும் வந்து சந்தைக்கு வெளியில் தான் எல்லாம் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க வண்டிக்கிட்ட. யாரும் வந்து பார்க்கலான்னு நானும் போய் நின்று கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம், யாரும் வரல. சரி, அதனால் நம்ம டைம் ஆகுதுன்னா அடுத்த கோழிக்கு பார்க்க. இப்போ இந்த சேவல் பார்த்திங்கனாலும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாப்புல. மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாரு. மூவாயிரம் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு, இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாப்புல. இதில் கேட்குறது இந்த வாரம் ஆள் இல்லைங்க. இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நிறையா சேவல் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க அடுத்த சேவல் பார்க்குறதுக்கு. நாமளும் இந்த வாரம் வந்திருந்தோம்னா நல்ல சேவல். நாமளும் இந்த வாரம் எந்த சேவலும் கொண்டு போகல, சும்மா வீடியோ எடுக்கலாம்னு தான் போயிருந்தோம். சேவல் இந்த வாட்டி இல்லை, அதனால் கொண்டு போகலைங்க.
தனியாக விட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். நூறுரூவா கம்மியாக தரோம், என்ன கொடுக்குறதுனா கொடுக்கலாம், வச்சுக்கோங்க. நாலு ரூபாயில இரநூறுவாய்க்கு ஆ நான் கொண்டு போய் எவ்வளோ பேர் ரெடி பண்ண போகிறேன்.
ரெடி பண்ணால் கொஞ்சம் அடிக்காது, சும்மா எனக்கு ஆதாரம் மொத்தம் எல்லாட்டம் எல்லாமே.
எவ்வளோன்னு விலை கேட்டேன், நாலரை கூட பேசுங்க. எத்தனை வாங்கினேன்? இப்போ அந்த அந்த ரெக்க போனது வாங்கினோம் மூணு இரநூறு, அது எங்க? நான் வாங்கினது இப்போ எது?